நெகேமியா பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் தேவனே, நான் என் தேவனுடைய ஆலயத்துக்காகவும் அதன் முறைமைகளுக்காகவும் செய்த நற்கிரியைகளை குலைத்து போடாமல் இந்த காரியத்திலே என்னை நினைத்தருளும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யார் எக்கேடு கெட்டால் எனக்கென்ன? நான் சூசான் அரண்மனையில் உயர்ந்த வேலையில் இருக்கிறேன். இது எனக்கு போதும் என்று நெகேமியா எண்ணவில்லை. சுயநலமான ஆடம்பர வாழ்க்கையை வாழவில்லை. நற்கிரியைகளை செய்யும்படி தன்னை அர்ப்பணித்தார். ஆகவேதான் எருசலேமின் அலங்கம் இடிபட்டு அதன் வாசல்கள் சுட்டெரிக்கப்பட்டதை கேள்விப்பட்ட போது அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ராஜாவின் உதவியோடு எருசலேமுக்கு வந்து அலங்கங்களை கட்டி எழுப்பினார். மறுபக்கம் யூதருடைய நல்வாழ்க்கைக்காக தேவனிடம் மன்றாடினார். பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை வாசிக்கும் போதெல்லாம் கர்த்தர் அவர்களுக்கு கிருபையாய் கொடுத்த நாட்களிலே கர்த்தருக்காக நற்கிரியைகளை செய்தார்கள். பக்தி வைராக்கியமுடையவர்களாய் இருந்தார்கள். அதன் விளைவாக கர்த்தர் அவர்களுடைய நற்கிரியைகளை கண்டு அவர்களையும் தேசத்தையும் ஆசீர்வதித்தார். எனவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் கர்த்தருக்காக என்ன நற்கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து செயல்படுவோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.